சற்குரு சிவாயம். எல்லா கிருபையும் ஐயனுக்கே. நம்ம இந்த சற்குரு கலியுகத்தின் சற்குரு அப்படிங்கிற யூடியூப் சேனலில் வந்து ஐயனுடைய உத்தரவு பேரில் வந்து நம்ம தை அமாவாசை என்று ஆரம்பித்தோம். அதை ஃபேஸ்புக்கில் நான் போட்டிருப்பேன். அதில் ஒரு கூற்று வந்து இதெல்லாம் ஐயன் வந்து இந்த கூற்றுகள் வந்து அவர் இருந்த காலத்திலேயே பல விஷயங்கள் வந்து அன்றைக்கி பேசிட்டார். அதெல்லாம் நிறையா சொல்லியிருக்கிறாரு. வருங்காலத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பல விஷயங்கள் அவர் உணர்த்திருக்கிறாரு. பட் இந்த காலகட்டத்தில் அதை வந்து இந்த ஞாபகப்படுத்துகிறார். அதை ஞாபகப்படுத்தும் போது அது வந்து நம்ம அதை வந்து கூற்றாக வந்து பரிபாஷையாகவும் கூற்றாகவும் நம்ம போடுறோம். அது ஐயன் வந்து எனக்கு இருக்கிற அவர்கிட்ட இருக்கிற காலத்தில் அவர் சொல்லும்போது சொல்லுவார், சாமி நம்ம இல்லாத காலத்தில் நம்ம படித்த படிப்பு பாடமெல்லாம் வரும், அதை எடுத்து போடு அப்படின்னு சொல்லி சொன்னது அன்றைக்கி ஒரு விளக்கம். நான் அன்னைக்கு வந்து அது நம்மளுக்கே புரியல, எதுக்கு பாடம்னு சொல்கிறாரு, எப்படின்னு சொல்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல. பட் அது காலப்போக்கில் ஐயன் போனதுக்கப்புறம் அந்த அவர் சொன்ன விஷயங்கள் தான் இது வந்து உலகத்துக்கு வந்து கூற்றாக வந்து போகணும் அப்படிங்கிற ஒரு இதை சொன்னாருன்னு நான் நினச்சேன். அப்புறம் அதுக்கப்புறம் அவரோட சில விஷயங்கள் உணர்த்தினார். அப்புறம் அதில் அவரோட நிகழ்வுகள் இதெல்லாம் வந்து நான் போட்டுட்ருந்தேன். அப்புறமா நான் நண்பர்கள் வந்து சொன்னாங்க, யூடியூப்பில் அந்த நீங்கள் சொல்கிறீங்க அது சில விஷயங்கள் வந்து நிறைய கமெண்ட்ஸ் போடுறாங்க, அதில் வந்து நிறைய விளக்கங்கள் அதில் கொடுக்க முடியாது. அந்த ஒரு ஒரு விஷயம் ஐயா சொன்னாருன்னா அந்த விஷயத்துக்கு வந்து ஒரு ஒரு விஷயத்துக்கு அது நெகட்டிவும் பாசிட்டிவ் ரெண்டும் கலந்துருக்கும். நெகட்டிவாக இருந்தால் நிறையா இருக்கும், பாசிட்டிவாக இருந்தாலும் நிறையா இருக்கும். ஒரு ஒரு வேர்டுக்கு வந்து 4 அர்த்தம் இருக்கும். அதை நம்ம எல்லாமே ஃபுல்லாக வந்து கமெண்ட்லேயோ மெசேஞ்சர்லேயோ நம்ம பண்ண முடியாது. அதனால் சில விளக்கங்கள் வந்து சில கூற்றுக்கள் அவர் சொல்லுவார், சில சொல்ல வேண்டாம் அப்படிங்கும்போது அந்த என்ன கூற்றுக்கு அந்த பரிபாஷைக்கு அர்த்தம் சொல்ல சொல்கிறாரோ அதை நான் வந்து அந்த விளக்கத்தை நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள். என்னுடைய புகழ் வந்து எல்லாத்துக்கும் இந்த உலகமெங்கும் போகணும். அவருடைய கூற்றுக்கள் வந்து எல்லாம் வந்து தெரியணும். லட்சக்கணக்கான பக்தர்கள் இதை வந்து அவனுடைய ஐயனை குருவாக ஏற்றுக்கிட்டவங்க சரி, ஐயனை வந்து வழிபடுறவங்க சரி, இதை எடுத்து நீங்கள் பாருங்கள், தெரிஞ்சுக்கங்க, எல்லாத்துக்கும் சொல்லுங்கள். ஐயன் நல்லா வணங்குங்க. அவருடைய ஆசி அனைவருக்கும் கிட்டட்டும். அப்புறம் இன்றைக்கி அவருடைய பதிவில் வந்து இப்போது போட்டிருக்கிறது வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சாமி நம்மக்கிட்ட நெசத்துக்கு ஒரு கண்ணு, ஒழுக்கத்துக்கு ஒரு கண்ணு, இதில் ஒன்று முடங்குனாலும் பலது நிப்பாட்ட முடியாது சாமி. தேர் சக்கரத்துக்கு அச்சாணி, தேர் சக்கரத்துக்கு அச்சாணி இருக்கிற மாதிரி நம்ம முறை நம்மக்கிட்ட நிற்கிற வரிசை பெருசு சாமி. நாம் கொடுக்குற அளவும் பெருசு. நாம் குறை சொல்கிறவங்க பல பேர். நிறையோடு பேசுகிறவன், அதாவது நிறையோடு பேசுகிறவன்னா நல்லா நல்லா வாழ்த்தி பேசுகிறவன் சில பேர், நம்மளை ஏசி பேசுகிறவன் பல பேர் சாமி. நம்ம சொன்னதை சரியாக செஞ்சவன் செய்ய போகிறவன் சாமி, இதில் நீயும் வரலாம் சாமி வரிசையில் அப்படின்னு ஒரு சொன்ன வாக்கியம். அதாவது நம்மக்கிட்ட நெசம்னா ஒரு கண் அப்படின்னா உண்மை.
ஒழுக்கம்னா நம்முடைய நிதிநெறி, நமக்கு என்னென்ன ஒழுக்கங்கள் இருக்குதோ அந்த பழக்க வழக்கங்கள் தான் ஒழுக்கம்னு சொல்கிறோம். அந்த நிசத்துக்கு ஒரு கண்ணு, ஒழுக்கத்துக்கு ஒரு கண்ணு சாமி. இது ரெண்டில் எது முடங்கினாலும், ஒழுக்கம் தவறுனாலும் சரி, நம்ம வந்து உண்மைக்கு நேரமாக உண்மைக்கு மாற நடந்தாலும் சரி, இதில் ஒன்று முடங்கினாலும் நான் உனக்கு செய்கிறத பலதை நிப்பாட்ட முடியாது. அதை செய்கிறத நான் செஞ்சு தான் தீருவேன். தேர் சக்கரத்துக்கு அச்சாணி மாதிரி, அது அச்சாணி இல்லைன்னா வண்டி ஓடுமா? அது மாதிரி இது ரெண்டும் இல்லைன்னா வாழ்க்கையில் இந்த பல விஷயங்கள் நீ கடக்க முடியாது. நம்மக்கிட்ட நிற்கிற வரிசையும் பெருசு. நிற்கிற வரிசைன்னா கர்மா, நம்ம அவரை சந்திக்கிறதாகட்டும், அவர்கிட்ட சொல்கிற விஷயங்களாகட்டும், நம்ம வந்து அவருடைய அவர்கிட்ட நம்ம பேசுகிற பேச்சாகட்டும், இப்படி அதில் அது நிறைய நாலஞ்சு அர்த்தம் சொல்லலாம். நிறைய நம்மகிட்ட நிற்கிற வரிசை பெருசு சாமி. நிறைய வருவாங்க, நிறைய கேட்பாங்க. நம்ம கொடுக்குற அளவும் கொடுக்குறோன்னா அவர் நம்மளுக்கு என்ன அளவுகோல் வச்சுருக்கார் இல்லையா, நம்ம கர்மாவுக்கு என்ன கொடுக்கணுங்கிறது, அந்த அளவுகோல் ரொம்ப பெருசு சாமி. இதை பார்த்துட்டு அப்போ குறை சொல்கிறேன், என்ன வாழ்க்கை என்ன யார் என்ன, எப்போவுமே உலகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்லதுக்கு குறை சொல்கிறவன் இல்லை, கெட்டதுக்கு குறை சொல்கிற ரெண்டுமே இருக்கும். அது ரெண்டும் இருக்கும். அவன் நம்மாள் இல்லை சாமி, சொல்கிறவன் நம்மாள் இல்லை. நம்ம சொல்கிறது சரியாக செய்கிறான் பார்த்தியா, செய்ய போகிறான் பார்த்தியா, அவன் நம்ம வரிசையில் வரலாம் சாமி அப்படிம்பார். வரிசைன்னா அவர் கூட போகிறது, அவர் என்ன சொல்கிறாரோ அந்த அந்த வழிக்கு நம்ம நெறிமுறைப்படுத்தி போகிறது அப்படிங்கிற விஷயந்தான் இப்போ இந்த நான் சொன்ன வாக்கியம். இதை வந்து இவர் வந்து இதெல்லாம் நைட்டு என்னன்னா, சில ஐயன் வந்து பகலில் வந்து சில பேர் வருவாங்க, வேலை வாங்குவாங்க. சில பேர் வந்து கோவம், அவர் வந்தாருன்னா சில பேர் கோவப்படுத்திப்பார். ரொம்ப ஒரு அவர் எப்படியோ ஒரு டென்ஷன்லேயே இருப்பார். அவருடைய அழைப்பு இல்லாமல் ஒரு பக்கத்தில் போய் நிற்க முடியாது, கேட்க முடியாது, பேச முடியாது. அவராக வந்து கூப்பிடுவார், அவராக ஒன்று சொல்லுவார். பட் 10 பேர் உட்காந்துருக்காங்கன்னா 10 விஷயமா சொல்லுவார். அது யாருக்கு சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம கெஸ் பண்ண முடியாது. அந்த விஷயம் அவங்களுக்கு நடந்ததுக்கப்புறம் அவங்களா வருவாங்க. வந்ததுக்கப்புறம் பார்க்கும்போது அப்புறம் ஐயன் என்ன என்ன சாமி பொழப்பெல்லாம் எப்படி வருது, சரி சரி போகலாம், மாரியம்மா பார்த்துக்கோ போ அப்படின்னு போய் வேலையை பாரு, பொழப்பாரு. அப்போ தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும், இதைத்தான் ஐயன் வந்து அவங்களுக்கு அன்றைக்கி சொன்னார், அவங்களுக்கு இந்த விஷயம் நடந்திருக்குது, அந்த கர்மாவுடைய போக்கு போயிருக்குது, வந்திருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு வாரத்துக்கு அப்புறம் வந்து ஐயனை பார்க்கும்போது அது நம்மளுக்கே தெளிவு. அப்போவே நம்மளுக்கே தெரியாது. 10 பேர் உட்காந்தா 10 பேர்த்துக்கு மூஞ்சி பார்த்தெல்லாம் பேச மாட்டார். மரத்தை பார்த்து பேசுவார், மேலே பார்த்து பேசுவார், கீழே பார்த்து பேசுவார். ஆனால் அது பேசுகிறது அங்கே வந்திருக்கிறவங்களுக்கு யாருக்கோ ஒருத்தருக்கு ஒரு நிகழ்வாக தான் அவர் வந்து பேசுகிறார். சரிங்களா? இப்படி வந்து இப்போ நிறைய வாக்கியங்கள், நம்பர் சில பதிவு ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா நம்பர்லாம் சொல்லுவார், கர்மாவோட எண்கள். அது நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். அந்த எண்களை சொல்லி சொல்லி அவர் பேசுவார். அதனால் அந்த அப்படி இரவு நேரங்களில் தனக்குத்தானே பேசுகிறார். அப்போ நான் அப்போல்லாம் அப்போ என்ன ஐயா தனியாக பேசிகிட்டு இருக்காரு, என்னமோ பேசுகிறார். அது அப்படி இல்லை. அது ஒரு விஷயங்கள் நிறைய சொன்ன விஷயங்கள் நம்ம அதை வந்து ஐயா சொன்னது கரெக்டாக அது கூற்றாக கவனித்தோம். அது நம்மளுடைய ஏதோ ஒரு விஷயம் நமக்கு ஐயனுக்கு தொடர்பு, பூர்வ ஜென்ம தொடர்பு தான் நம்ம சொல்லணும். அதை கவனித்தா அன்றைக்கி எனக்கு இதெல்லாம் ஞாபகம் இல்லை. பட் அவர் சொன்னார் பார்த்தீங்களா, நம்ம இல்லாத காலத்தில் நம்ம பாடம் படிப்பெல்லாம் வரும், நீ தலைமேட்டுக்கு அப்போது எடுத்து போடு சாமி அப்படின்னு சொன்ன அந்த விஷயம் ஐயன் போனதுக்கப்புறம் அதை வந்து இப்போ நம்ம அதை அந்தந்த காலகட்டத்துக்கு இந்த கூற்றுங்கிறது வந்து நடக்கிறது, என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கு பேர் தான் கூற்று, எப்படி நடக்குங்கிறது. இந்த பாசை பதிங்கிறது வந்து நம்ம கர்மாவுடைய நம்ம இந்த நீதிநெறி ஒழுக்கத்தை நாம் எப்படி இருக்கணும், நம்ம எப்படி இருக்கக்கூடாது, என்னென்ன செய்யணும், நம்ம கடமைகள் எப்படி செய்கிறது, எப்படி முடிக்கிறது அப்படிங்கிறத வச்சு அந்த பாசை பதின்னு சொல்கிறது. இன்னொன்று சொல்லுவார், அதாவது வந்து கர்ம நீட்சிகள், உனக்கு நம்ம என்ன கர்மம் உனக்கு என்ன இருக்குன்னு அதையும் சொல்லுவார். அது நம்பர் சொல்லி சொல்லுவார். உனக்கு இப்படி இருக்குது, இத்தனை நாள் ஆகும், இப்படி ஆகும் அப்படின்னு சொல்லி அதை சொல்லி அனுப்புவார். அது தனியாக அவர் சொல்கிற விளக்கங்கள் அது என்னங்கிறது நான் அடுத்த அது அந்த பதிவுகள் வரும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த பதிவு சாமி நம்மக்கிட்ட நெசத்துக்கு ஒரு கன்று, ஒழுக்கத்துக்கு ஒரு கன்று சாமி. இதில் ஒன்று முடங்கினாலும் பலதை நிப்பாட்ட முடியாது சாமி. தேர் சக்கரத்துக்கு அச்சாணி மாதிரி சாமி நம்ம முறை. நம்மக்கிட்ட நிற்கிற வரிசை பெருசு சாமி, நம்ம கொடுக்குற அளவும் பெருசு சாமி. குறை சொல்கிறவன் பல பேர், நிறையோட போகிறவன் சில பேர், அதில் சில பேர் சாமி அவன் தான் நம்ம ஆள் சாமி. சொன்னது சரியாக செஞ்சவன், செய்ய போகிறவன், இதில் நீயும் வரலாம் சாமி வரிசையில் அப்படின்னு சொல்லி அந்த வாக்கியத்தை அவர் பேசி முடிச்சது. அந்த வாக்கியத்தோடைய இதை நான் அப்புறம் சொன்னது. இப்படி நிறையா வாக்கியங்கள் அவர் அது கணக்கே இல்லைங்க. அது ஆயிரக்கணக்கான சொற்கள் எவ்வளவோ அவர் ஒவ்வொரு நொடியும் அவர் பேசுகிறது வந்து நம்ம நார்மலாக நம்மளை மாதிரி லைஃப்பில் நடக்கிற மாதிரி ஒரு வார்த்தைகளை விஷயங்களை விட மாட்டார். ஒரு வார்த்தை அப்படி ஒன்றும் இல்லை, அப்படி உட்காந்துட்ருப்பாருங்க. நாங்கள் சுற்றி நிற்போம். திடீர்னு இந்த கையை சோல்ஜர் வந்து அப்படின்னு ஒரு சைகை காட்டுவார், உடல் மொழியை காட்டுவார். 3 வேப்ப மரம் முன்னாடி இருந்தால் 2 வேப்ப மரம் அப்படியே அசையாமல் நிற்கும், ஒன்று மட்டும் ஆடும். அது எவ்வளோ காற்றே வராது, ஆனால் மரம் ஆடும். அப்போ அந்த பஞ்சபூத சக்தியில் அவர் வந்து அந்த அவருக்குள்ளே கட்டுப்படுத்தினார் அப்படின்னா அவ்வளோ ஒரு பெரிய விஷயம். நிறைய அந்த மாதிரி நாங்கள் பார்த்த விஷயங்கள்லாம் கொள்ளை விஷயங்கள் அதெல்லாம் அப்படின்னா ரெண்டு நிகழ்வெல்லாம் நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் புக்கு எழுதியிருக்கிறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். அப்படி நிறைய அந்த மாதிரி வந்து அவர் சொன்ன செய்த அற்புதங்கள் அது கலியுகத்தில். அதனால தான் அவர் பேர் அந்த கலியுகத்தில் ஒரு சர்க்குருன்னு சொல்லி நம்ம ஆரம்பித்தோம். அவர் இன்றைக்கி இல்லை, அடுத்த 500 1000 வருஷத்துக்கு என்ன நடக்கும்னு சொல்லிட்டார். இப்போ அந்தந்த காலகட்டத்தில் நம்மளுக்கு வந்து அதை உணர்த்துறாரு. அந்த உணர்த்தும் போது நம்ம வந்து அதை சொல்கிறோம். இதெல்லாம் ஐயனுடைய ஆசையிலெல்லாம் அவங்களுக்கு எல்லாம் வந்து அவங்களுக்கு அவங்க நல்லா நடக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். நல்லா வணங்குங்க. அவர் சொன்ன மாதிரி ஒழுக்க நெறி ஆத்மார்த்த சாமி நம்மக்கிட்ட கணக்காக வரணும் அப்படிம்பார். கணக்கு மட்டி மனம் மிதிச்சால் ஒழுக்கமாக இருக்கணும்பார். தடம் சரியாக போகணும்பார். தடி ஒழுக்கமாக நிற்கணும்பார். உருமாலை ஒழுக்கமாக கட்டணும்பார். இதெல்லாம் என்ன என்ன அப்படின்னா அந்த ஒழுக்க நெறி, ஆத்மார்த்தமான பக்தி, இது ரெண்டும் அவர்கிட்ட நீங்கள் உண்மையாக வச்சிங்கன்னா நூலில் அவர் நம்மளை காப்பாற்றுவார் ஏதோ ஒரு ரூபத்தில். அது கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம். அதை வந்து நீங்கள் வணங்குங்க. அது நடைமுறையில் உங்களுக்கு நம்ம சொல்கிறத விட அவங்கவுங்க உணரணும். உணர்ந்தால் அது என்னங்கிறத அவங்களே புரிஞ்சுக்குவாங்க. அப்போ உணரும் சக்தி தான் ஐயன் கொடுக்குறது. அதை நீங்கள் தெளிவாக உணர்ந்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு புரியும். சரிங்களா? ஐயனுடைய குரு பூஜை மார்ச் 9ஆம் தேதி வருது.
எல்லோரும் முடிஞ்சவங்க வாங்க, குரு பூஜையில் கலந்துக்காங்க. 11ஆம் ஆண்டு குரு பூஜை ரொம்ப சிறப்பான பூஜைகள் வரப்போகுது. அதில் வந்து கலந்து சொல்லுங்கள். அதுக்கு சில கூற்றுகளாக சொல்லியிருக்கிறாரு. அதை நான் அடுத்த பதிவில் என்னங்கிறது நான் சொல்கிறேன். சரிங்களா? நன்றி, நம சிவாயம். இந்த பதிவுடைய இது அர்த்தம் அதுதான். நீங்கள் அதை ஃபேஸ்புக்கில் போட்டிருப்பேன், அதோடய விளக்கம் தான் இது. சரிங்களா? அடுத்த கூற்றில் நான் இன்னொரு கூற்று பரிபாஷையில் நான் அதுக்குண்டான விளக்கத்தை கொடுக்குறேன். இந்த கலியுகத்தின் சற்குருங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இல்லை ஷேர் பண்ணுங்கள். ஐயனுடைய பக்தர்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியட்டும். இது இந்த இதில் வந்து இந்த சேனலுடைய நோக்கம் வந்து ஐயனுடைய நிகழ்வுகள் மட்டும்தான், வேறு எதுவும் எந்த இதுக்கு நோக்கத்துக்காகவும் கிடையாது. அவர் என்ன சொன்னாரோ அதை ஆரம்பத்தில் அவர் பேசினது அதுதான் வருது. புதுசாக ஒன்றும் இல்லை. நம்மளுக்கெல்லாம் நான் கண்டுபிடிச்சது இல்லை, நமக்கு அதெல்லாம் ஒன்று, நானும் உங்களை மாதிரி தான். அவர் அதை பேசுனது எனக்கு அந்த நினைவுகள் வந்து இன்றைக்கி நான் அந்த லைவாக அவர் அந்த இடத்துல உட்காந்தோம்னா நம்ம அந்த அந்த பேசின வார்த்தையை வந்து எனக்கு நினைவுபடுத்துகிறார், அவ்வளோதான். அதுதான் சொன்னது, இந்த நம்ம இல்லாத காலத்தில் தலைகணி படிப்ப தலைகணி பாடத்தில் படிப்பு சாமி எடுத்து சொல்லு அப்படின்னு. அதுதான் அந்த லைவ் வரும்போது அந்த சொற்கள் அந்த ஞாபகம் வருது. நிறைய பேர் கேட்குறாங்க, எப்படி இந்த பரிபாஷையை ஞாபகம் வச்சுருக்கீங்க? ஞாபகமெல்லாம் வைக்கலைங்க. அவர் அந்த உணர்த்தும் போது அந்த ஞாபகம் வரும். அப்போ நான் வந்து நோட் பண்ணி வச்சுக்குவேன். அப்புறம் நான் பதிவு போடுறது தான். சரிங்களா? அதனால் அந்த கூற்றுடைய அர்த்தங்கள் இதுதான். அடுத்த கூற்றில் உங்களை சந்திக்கிறேன், பேசுவோம். சரிங்களா? நன்றி. சர்க்குரு சிவாயம். எல்லா கிருபையும் ஐயனுக்கே. நன்றி, நம சிவாயம்.